அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பார்த்திங்கன்னா இரண்டு நட்சத்திரத்தை கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் எது நட்சத்திரம்? ஏன்னா வேதம் பார்த்திங்கன்னா சத்தியம், வேதம் சத்தியம், வார்த்தை பட்டயம். இந்த வார்த்தை அதான் முன்னுள்ள காரியங்களையும் நம்ம வெளிப்படுத்தியிருக்கிறோம். வாள், பட்டயம் என்பது வாள், அது இருபுறமும் கருக்குள்ளதாக இருக்கும். அதில் எந்த பக்கம் வேணாலும் அந்த கருக்குள்ள பட்டயம் வெட்டும். இப்போ இந்த காரியத்தில் ரெண்டுமே நட்சத்திரம் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா சரி, இதுக்குள்ள காரியம் ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறது. யாரை குறித்து சொல்கிறது என்று நீங்கள் தியானித்து கொள்ளுங்க. அதிகாலையில் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ ஒட்டப்பட்டாயே. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சரி, இந்த காரியத்தில் அதே 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்குது, 41வது வசனம். நீங்கள் இரண்டு நட்சத்திரமும் ஒன்று தான் என்றீங்கன்னா வேதத்தில் அழகாக அது கொடுத்துருக்கிறாரு. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் 41வது வசனத்தை வாசிக்கிறேன். சூரியனுடைய மகிமையும் வேற, சந்திரனுடைய மகிமையும் வேற, நட்சத்திரங்களுடைய மகிமையும் வேற, மகிமையிலே நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. பாருங்க, எல்லாம் ஒரே நட்சத்திரம் கிடையாது. நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. இன்னும் கடைசி காலத்தில் தேவன் நியாயம் தீர்க்கும்போது வானத்திலிருந்து நட்சத்திரம் எல்லாம் அந்த பூமியில் வந்து விழுந்தது கடைசி காலத்தில்.
சரி, அதுவும் நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரம் எது? ஏன்னா நட்சத்திரம் வானத்திலிருந்து எல்லா நட்சத்திரமும் விழலை, எல்லா நட்சத்திரமும் கீழே விழலை, பார்த்துக்குங்க. இப்போது அதே வெளிப்படுத்தல் விசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம், 5ஆம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது வானத்திலிருந்து பூமியில் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன், அதற்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. இது எந்த நட்சத்திரம்? பாதாள குழியுடைய திறவுகோலை கொடுக்கப்பட்டது. எங்கிருந்து வந்தது பாருங்க. இது பரலோகத்திலிருந்து வந்த நட்சத்திரம். இப்போ இந்த மேலே நான் கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு படத்தில் ரெண்டும் ஒன்று அல்ல. வேதம் எல்லாவற்றையும் பிரித்து காட்டியிருக்கிறது. இன்னும் விளக்கமாக வந்தால் வெளிப்படுத்தல் விசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் 16 வசனத்தில் பாருங்க, வாசிக்கிறேன். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறேன் என்றார். வித்தியாசம் தெரியுதுங்களா? அதாவது ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம், அங்கே விடிவெள்ளி, இங்கே பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம். அங்கே இருக்கிற விடிவெள்ளிக்கும் இங்கே இருக்கிற விடிவெள்ளிக்கும் வித்தியாசம். இன்னும் உலகபூர்வமாக வரணும்னா இஸ்ரேலுடைய தேசிய கொடி நேஷனல் ஃப்ளாகில் பாருங்கள், எந்த நட்சத்திரம் வந்திருக்குதுன்னு. ஏன் இதை மற்ற கண்ட்ரிலாம் ஏன் வந்து அதை அந்த நட்சத்திரத்தை யூஸ் பண்ணாமல் மற்றவங்க எல்லாமே இந்த 5 கூம்புகள் உடைய நட்சத்திரத்தை பயன்படுத்துகிறாங்க? ஏன் அவங்க மட்டும் இந்த 6 கூம்புகளை பயன்படுத்துகிறாங்க? இதுதாங்க இன்னொரு ரகசியம் இருக்குது. தேவனுக்கு சித்தமானால் இதனுக்குள்ளான காரியத்தை ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியத்தின்படி வெளிப்படுத்துவார். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவருக்கே நாம் முழுமையாக நன்றியை செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.